ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து பஞ்சமி. நேற்றைய வீடியோலேயே பஞ்சமி டைமிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டேன். இன்றைக்கி எத்தனை மணி வரை பஞ்சமி இருக்குது, இன்றைக்கி நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறலாம் நேற்று வீடியோலேயே நான் கொடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த பஞ்சமி முடியிருக்கல ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ரெகுலராக நம்ம லைஃப்பில் ரெகுலராக தொடர்ந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து செஞ்சுட்டு வரனால நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நேற்று வந்துட்டு சாந்தின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி அவங்க எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த வராகி அன்னை, இந்த பஞ்சமியில் இந்த வராகி அன்னையை நீங்கள் பார்க்க கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும். நம்ம சகோதரி வீட்டில் தீப ஒளியில் அவங்களோட ரெண்டு கண், மூக்கு, வாயின்னு அப்படியே தத்ரூபமாக கொண்டு வந்து அவங்க முகத்தை காமிச்சு கொடுத்துருக்காங்க. சகோதரி காட்டும் போதே இங்கே பாருங்கள் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு காமிச்சாங்க. உங்களுக்கும் இந்த வராகி அன்னை தெரியுறாங்களா, எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சகோதரி நேற்று சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிஸ்டர் இது ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடு தான். ஆனால் மேக்ஸிமம் நான் எது நினச்சி நான் வேண்டுனாலும் ஏதாவது நினச்சிட்டு வெளியே போகும்போது இந்த முறையை வந்து நான் செஞ்சுட்டு போகிறது உண்டு. மேக்ஸிமம் நான் என்ன நினச்சிட்டு போகிறேனோ அந்த விஷயம் எனக்கு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்துடும். நான் எது நினச்சிட்டு வேண்டிட்டு போகிறனாலும் இது செஞ்சுட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் இந்த முறையை அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒரு VarahiAmman கோவிலில் இருக்கிற ஒரு பெரியவங்க ஒருத்தவங்க வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அந்த கோவிலுக்கு போகும்போதெல்லாம் போய் உட்காந்து அழுவாங்களாம். அப்போ அந்த கோவிலில் இருக்கவங்க வந்து கேட்டிருக்காங்க, என்னம்மா எப்போ கோவிலுக்கு வந்தாலும் அழுதுகிட்டே வரீங்க, நிறைய பேர் அழுவாங்க, ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க, ஃபஸ்ட்டு கோவிலில் வந்து உட்காந்துட்டு அழக்கூடாதுமா, அழுதுகிட்டே கடவுள்கிட்ட ஏன் எதுனாலும் கேட்குறீங்க, சந்தோஷமாக கேளுங்க, அழுகக்கூடாது, நீங்கள் அழுகிறனால எதுவுமே மாறப்போகிறதில்ல, நீங்கள் தைரியமாக வந்து கடவுள்கிட்ட கேளுங்க, நீ எனக்கு துணை நிற்கணும், நீ எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட பிடிவாதமாக கேளுங்க, உரிமையாக கேளுங்க, அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, ஏம்மா அழுதுகிட்டே இருக்கீங்க இப்படி வந்து அந்த கோவிலில் இருக்கிற ஒருத்தவங்க வந்து அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது இந்த அக்கா வந்துட்டு அவங்க லைஃப்பில் பாஸ்டில் நிறைய கஷ்டங்கள்லாம் பார்த்துருக்காங்க. போராட்டங்கள்ங்கிறது அதாவது வாழ்க்கையோட அந்த விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுக்கு மேலே நான் பார்க்கறக்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜ் அளவுக்கு அந்த அக்கா நிறைய கஷ்டங்களை பார்த்துருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க சொல்லவும் அங்கே இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதாம்மா, இது எல்லாத்தோட லைஃப்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாத்துக்குமே கஷ்டங்கிறது ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதா, பட் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒன்று பண்ணுங்க, எது செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. எது செஞ்சாலும் தொட்டதுக்கெல்லாம் நான் ரொம்ப அழுகிறேன், எனக்கே தெரியுது, எது செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது, ஃபெயிலியர் ஆகுது, எனக்கே என் மேலே கோவம் வருதுன்னு அந்த அக்கா சொல்லி அழும்போது அந்த கோவிலில் இருந்தவங்க இந்த மெத்தட் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வெளியில் போகிறக்கு முன்னாடி இந்த முறையை செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு தேவையான ஒரே ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா குறுமிளகு. 108 குறுமிளகு வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கோங்க, அதுவே போதும். இந்த பிளாக் பெப்பர் நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். 108 குறுமிளகு எடுத்து நான் வந்து உங்களுக்கு ஒரு மந்திரம் வந்து சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு சொல்கிறேன்னா இன்றைக்கே கூட நீங்கள் சொல்லலாம். நார்மலாகவே நீங்கள் ஏதாவது வெளியே போகணும், முக்கியமான ஒரு விஷயம் நிறைவேறணும், ரொம்ப நாளாக கை கெட்டினது வாய் கெட்டலன்ற மாதிரி நிறைவேற மாதிரி வருது, ஆனால் நிறைவேறாமல் போகுது, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் ஒரு தடையாக வந்து அந்த காரிய தடையை நமக்கு ஏற்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறவங்க நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே ரெகுலராக இதை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு கொஞ்ச நேரம் டைம் எடுத்து இதை செஞ்சுட்டு நீங்கள் போகும்போது அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே நீங்கள் தொடங்குற எந்த விஷயமாக இருந்தாலும் வெற்றியாக போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த மெத்தட் சொல்லியிருக்காங்க. இந்த 108 குறுமிளகு வச்சு நம்ம என்ன செய்யணும்னா, வராகி அன்னை முன்னாடி உங்கள் வீட்டு பூஜையில் உட்காந்து இதை நீங்கள் செஞ்சுட்டு போகலாம். பீரியட்ஸ் டைமாக இருந்துச்சுன்னா, நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது, அதையும் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுங்கள், இந்த குறுமிளகை எடுத்துட்டு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை இந்த குறுமிளகால அர்ச்சனை பண்ணுற மாதிரி 108 முறை வந்துட்டு அந்த குறுமிளகை எண்ணி எண்ணி இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ அல்லது நோட்லேயோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்கும். நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நிறையா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்து தான் அந்த நாட்களே நமக்கு போகிற மாதிரி இருக்கும். பட் இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கனால கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இதை செஞ்சுட்டு அதை செஞ்சு பார்க்கலாம். நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஓம் மகா சண்டி வராக முகி சண்டி கால பைரவ நம. இந்த மந்திரம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது சிஸ்டர். நிறைய விஷயங்களுக்கு எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. நிறைய விஷயங்கள் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அன்னைக்கு அவங்க கொடுத்த இந்த மந்திரம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் இது நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி 108 குறுமிளகு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போதெல்லாம் ஒரு ஒரு குறுமிளகால அர்ச்சனை பண்ணுற மாதிரி வராகிய முன்னாடி நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? இப்போ இந்த முறையை வந்துட்டு எல்லாருக்கும் எத்தனை மணிக்கு செய்யணும், எந்த கிழமையில செய்யணுங்கிற டவுட் வரும். எந்த நாள் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஒன்றா காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் அதை செஞ்சுட்டு வெளியே போகலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைம் மேலே தான் எனக்கு வேலை இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஈவினிங் கூட செய்யலாம். எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். மதியம் கூட நீங்கள் செய்யலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி நிறைய வேலைகள் நீங்கள் தொடங்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன், ஒரு வேண்டுதல் வைக்க போகிறேன், பஞ்சமியில் தான் இன்றைக்கி நான் அதை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த முறையை நீங்கள் இன்றைக்கே கூட செய்யலாம், சரிங்களா? ஸோ இப்படி செஞ்சு வச்ச அந்த குறுமிளகு, நீங்கள் மந்திரமெல்லாம் சொல்லி பயன்படுத்தி அந்த குறுமிளகை என்ன செய்யலாம் கடைசியில் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இது நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் இருக்க கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்தால் போதும். அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பு கூடவே நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வச்ச இந்த குறுமிளகு ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் சாமி படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்லா சுவாமி படத்தையும் சுற்றி எடுத்துக்கோங்க. விக்கிரகமாக இருந்துச்சுன்னா அவங்க தலையை சுற்றி எடுங்க. இது வந்து ஒரு திருஷ்டி எடுக்கிறதுக்கு சமம் இப்படி நீங்கள் செய்யறது. ஏன்னா நம்ம கும்புற சுவாமிக்கே திருஷ்டி படும். கோவிலும் கூட சுவாமிக்கெல்லாம் திருஷ்டி எடுக்கிறதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மருந்தே இல்லாத ஒரு விஷயம்னா அந்த திருஷ்டின்னு சொல்லலாம். அது வந்து கடவுளுக்கே பொருந்தும் போது நமக்கு வந்து எவ்வளோ கல்லடிப்படும், எவ்வளோ கண்ணடிப்படுங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போது நம்ம வீட்டில் இருக்க சாமி படம், விக்கிரகம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு 3 வாட்டி சுற்றி, லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கமும் 3 3 வாட்டி சுற்றி அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது வீட்டில் இருக்கிறவங்களையும் வந்துட்டு தலையை சுற்றணும். வலது பக்கம் ஒரு 3 சுற்று, இடது பக்கம் ஒரு 3 சுற்று, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு நீங்கள் அந்த குருமிளகு அந்த உப்பையும் கலந்தது அப்படியே வச்சுக்கோங்க. இது வீட்டில் இருக்க ஒரு ஒருத்தருக்கும் நீங்கள் செய்யலாம். வீட்டோட 4 புறமும் அதை கீழே வச்சு வச்சு எடுங்க. அதாவது கீழேனா தரையில் வைக்கக்கூடாது, அந்த மூலையில் இப்படி ஜஸ்ட்டு கையை வச்சு வச்சு எடுக்கணும் 4 புறமும். அதே மாதிரி வீட்டுக்கு வெளியே இப்படி வீட்டில் எல்லா பக்கமும் ஒரு திருஷ்டி எடுத்த மாதிரி எடுத்து இப்போ அந்த மூட்டையை கொண்டு போய் யாராவது வெளியே போகிறவங்க கொண்டு போய் போட்டுருங்க. ஒரு கால்படாத இடத்துலையோ, இல்லைன்னா புதர்கள் ஏதாவது இருக்குன்னா அந்த புதருக்குள்ளேயோ, இல்லை தண்ணியிலையோ எங்கேயோ ஒரு பக்கம் அதை போட்டுருங்க. இது வீட்டில் இருக்கவங்க ஒரு ஒருத்தரும் தனித்தனியாக செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு தேவைங்கிற விஷயத்துக்கு செய்யறனாலும் செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சுட்டு அதை கையோடு கொண்டு போய் வெளியே போட்டுருங்க, அதை வீட்டில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த முறையை நீங்கள் செஞ்சுட்டு போகும்போது கையில் அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வராங்க, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க வீட்டில் உட்காந்து பேசிட்டு போகலாம், ஒரு நின்று ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி அந்த பொருளை கையில் வச்சுட்டு யார் வீட்லேயும் போய் உட்காராதீங்க, நின்று பேச வேண்டாம். ஏதாவது ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்குது வந்துடுறேன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள். அது கையில் வச்சுட்டு நம்ம யார் பக்கத்துலேயும் உட்காந்து பேசுகிறதோ, இல்லை அடுத்தவங்க வீட்டில் போய் உட்காந்து நம்ம டீ சாப்பிட்றதோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம செஞ்சுட்டு போகும்போது அன்னைக்கு ஃபுல்லாக தடங்களே இருக்காது. நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் நடக்கும். நிறைய விஷயங்களுக்கு நமக்கு ஃபேவராக அமையும். இந்த மாதிரியான விஷயமெல்லாம் இது பண்ணும்போது சரியாகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து டெய்லியும் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? டெய்லியும் செய்கிறது கூட தப்பே கிடையாது. டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் இதுக்கு டைம் ஆகும். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் டைம் எடுக்கும், செஞ்சுட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டெய்லியெல்லாம் செய்யறதுக்கு முடியாதுங்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் செய்யலாம், மாதத்தில் ஒரு நாள் செய்யலாம். உங்களோட தேவையை பொறுத்து இது நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட், ரொம்ப ஈஸியாக வந்து செய்யக்கூடியது. இந்த மந்திரத்தை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பல வகையில் நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும், சரிங்களா? உடனே ஏதாவது நடக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே இதை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் தெரியும். I think நான் சொன்ன இந்த சின்ன டிப்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படும் நம்புகிறேன். இது பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.